Netra, Sri Sai Sulaksha, Niteeshwar, Sriram, Tejesh, Ajavel, Rohan Panja, Chandan Sardar, Emesh, Yuvan Sai, Pradeep, Rohan Panja, Dinesh, Pradeep, Naveen, P Jayasurya, Sajid Vijay, S Karthik, Mohammed Akhtar, Praveen, Harish,
Suman, Sachin.
வணக்கம், நான் வந்து சரவணன். ஆஹ் இங்க வாலிபர் சங்கத்தோட பொறுப்பாளராக, பெரம்பூர் பகுதி பொறுப்பாளராக இருக்கேன். ரெண்டாவது வந்து இந்த கண்ணதாசன் குடியிருப்பு நல சங்கத்தோட தலைவராகவும் இருக்கேன். ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஹ் சமயமாக வந்து என்னன்னா எப்பவுமே விளையாட்டு போட்டி, சிறுவர் சிறுமிக்கான விளையாட்டு போட்டிகள் பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல போட்டின்ற மாதிரி நடத்துவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேல நம்ம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் இது வந்து நோக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மக்கள் ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பா நாங்க கருதுறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் நிறைய பேர் பிளவுபட்டிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே ஒரு ஒற்றுமை உருவாக்க முடியுன்ற நோக்கத்தோட தொடர்ச்சியா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அதோட அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வருஷமா வந்து விளையாட்டு போட்டி நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது எண்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பிரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பல பேர் போட்டிகள் நடத்துறோம். Running race, lemon spoon, slow cycle, அப்புறம் பவுல் அவுட்னு சொல்லி ஒரு கேமு. ஸோ அந்த மாதிரி வந்து பல்வேறு போட்டிகள் நடத்திருக்கோம். அதே மாதிரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோல போட்டி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாக் இங்க இருக்கு. ஆறுல இருந்து ஒன்பது பிளாக் இருக்கு. ஒரு பிளாக்குக்கு வந்து ஒரு பத்து பிரைஸ்ன்ற மாதிரி இந்த நாலு பிளாக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பிரைஸ் வந்து கோலம் போட்டு அதுல கலந்துக்கிறவங்களுக்கு வந்து பரிசு நம்ம கொடுப்போம் அப்படின்றதான்.
என் பேர் தினேஷ். நான் இங்கே செவன்த் பிளாக்கு தான் இருக்கேன். கண்ணதாசன் நகர் குடியிருப்போர் நல சங்கத்தில் துணை செயலாளராக இருக்கேன். தோழர் சொன்ன மாதிரி தான் வந்து நாங்கள் இது வந்து வருஷம் வருஷம் எடுத்து நடத்திட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எடுத்து நடத்திட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி பலதரப்பட்ட மக்களுக்கு ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதோட பரிசளிப்பு விழா வந்து நாங்கள் அந்த மந்த் எண்டில் வைப்போம், இல்லைன்னா வந்து நாங்கள் ஒரு சண்டேல தான் வைப்போம். ஸோ அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே அந்த க்ரௌடு வந்து இதை விட பல மடங்கு இருக்கும். ஸோ அப்போ என்ன இருக்குன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இந்த மாதிரி பரிசளிப்பு விழா நடக்குது. அதுவும் இல்லாமல் மக்களுக்காக நாங்கள் எவ்வளோ போராடுறோம் அப்படின்ற ஒரு தெளிவும் வந்து மக்களுக்கு கிடைக்குது. ஏன்னா அப்போ இப்போ இருக்கிற க்ரௌடை விட அப்போ அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னென்ன சோசியல் சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சாக்கடை ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகால் இது சம்மந்தப்பட்டதை நாங்கள் தொடர்ச்சியாக போராடி இப்போ அந்த மழைநீர் வடிகாலம் வந்து பண்ணியிருக்கோம். அதே போல் சாக்கடை பிரச்சனைகள் தொடர்ச்சியாக போராடி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கிட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய பைப் அமைச்சு அதுவும் நிவர்த்தி பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பல கிரவுண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு கூட நாங்கள் போராடி வாங்கினதுதான். ஸோ இது மட்டும் எங்களோட நோக்கம் இல்லை, மக்களோட பிரச்சனைகள் அதை வந்து எப்படி மேம்படுத்துறது அப்படின்ற நோக்கத்துல தான் இது செயல்பட்டோம். இங்க குடியிருப்போர் இருக்கிற பொறுத்த பொறுத்த வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்ப நாங்க ஒரு ஒரு மனுவை எடுத்துட்டு போய் அதிகாரிகள் சந்திச்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணலன்னா எங்க கூட சேர்ந்து அவங்க வந்து அங்க அந்த போராட்டத்துல கலந்துக்கிறதோ இல்ல அதிகாரிகள் சந்திக்கிறதுக்கு வரத்துக்கும் வந்து தயாரா தான் இருக்காங்க. இங்கு குடியிருக்கும் அனைவருக்கும் டிஒய்எஃப்ஐ சார்பாக மற்றும்
Kannadasan Nagar citizen welfare association சார்பாக இனிய
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.